அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to APR Kitchen. Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வாழைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் வாழைக்காய் ரெசிபி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். இதுக்கு முதல்ல நான் 2 வாழைக்காயை இந்த மாதிரி சிப்ஸ் டைப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வாழைக்காயை 2-3 டைம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி எல்லாமே வடிகட்டிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதால ரெண்டுமே ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறை பிழிஞ்சிட்டு அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கையால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி முதல்ல மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது வாழைக்காயிலேருந்து நல்லா பிடிச்சிக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ பாருங்கள், மசாலா எப்படி வாழைக்காயிலே நல்லா ஒட்டி பிடிச்சிருக்குன்னு. இதை நம்ம 2 விதமாக செய்யலாம். கடாயில் நிறையா எண்ணெய் ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம பொரியல் மாதிரியும் செய்யலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் எண்ணெய் விடுறேன். ஒரு கடாயில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை எடுத்து இதோட சேர்த்துடலாம். நான் இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக தாளிப்பில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாயும் நல்லா கையால் வலிச்சு விட்டுடலாம். விட்டுட்டு அடுப்பு வந்து ஒரு மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஃபாஸ்ட்டாக வைக்க வேணாம். எல்லா வாழைக்காயிலையுமே எண்ணெய் படுற அளவுக்கு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கரண்டி வச்சுட்டு இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. வாழைக்காய் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. பெரிய கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணோன்னா அது வந்து உடஞ்சிரும் நல்லா வேகும்போது. ஆல்ரெடி நம்ம மசாலாவில் ஊற வச்சதால் அது நல்லாவே சாஃப்டாகி வந்திருக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு சொல்லி அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம ஒரு 5 நிமிஷமே திருப்பி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தேன். இப்போ நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம எல்லா விதமான ரைஸ் கூடயுமே வச்சு சாப்பிடலாம். சாம்பார் ரைஸ், ரசம் சாதம், தயிர் சாதம் சொல்லிட்டு எல்லா ரைஸ் கூடயும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வாழைக்காய் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.